இன்னைக்கான நவீன உலகத்துல வாட்ஸ்அப் அப்படிங்கிறது வெறும் தகவல் பரிமாற்ற செயலி மட்டும் கிடையாது. அதுல இருக்கிற ஆவணங்கள், முக்கியமான விஷயங்கள், ஏன் திருமண அழைப்புதல்களை கூட அனுப்புற ஒரு வசதியான தளமா மாறிடுச்சுங்க. ஸோ டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் ஆர்வம் கொண்ட பலருக்கும் இது ஒரு எளிமையான தீர்வா இருந்தாலும், மகாராஷ்டிராவின் ஹிங்கோலி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அரசு ஊழியருக்கு இந்த டிஜிட்டல் திருமண அழைப்பிதழ் மூலமா சுமார் ரெண்டு லட்சம் இழப்பு நடந்திருக்கு, அதாவது மோசடி நடந்திருக்கு அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகியிருக்கு. அதாவது அவருடைய ஒரே ஒரு டச்ல, அதாவது ஒரே ஒரு கிளிக்ல அவருடைய சேமிப்பு மொத்தமும் பறி போயிருக்கு. ஸோ இந்த வாட்ஸ்அப் திருமண அழைப்புதல் மோசடி பல வருஷங்களாவே நடந்துட்டு தாங்க இருக்கு. இதை பத்தி காவல்துறையினர் பல தடவை பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்த போதிலும் கூட இந்த மோசடி சமீபத்துல ஒருவரை பாதிச்சிருக்கு. ஸோ பாதிக்கப்பட்ட அந்த அரசு ஊழியர் அவருக்கு தெரியாத ஒரு நம்பர்ல இருந்து ஒரு மெசேஜ் அவருடைய நம்பருக்கு போயிருக்கு. அந்த மெசேஜ்ல ஒரு கல்யாணத்துக்கான இன்விடேஷன் போயிருக்கு. ஒரு குறிப்பிட்ட தேதி மற்றும் ஒரு நட்பு ரீதியான வாழ்த்தோட அந்த மெசேஜ்ல பிடிஎஃப் வடிவத்துல ஒரு அட்டாச்மெண்ட் ஃபைலும் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கறதுக்கு நிஜமாவே ஒரு கல்யாண இன்விடேஷன் மாதிரி தான் தெரிஞ்சிருக்கு. ஆனா உண்மையிலேயே அது ஒரு ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் பேக்கேஜ் கோப்பு, அதாவது ஒரு அப்பாவி பயனரை ஏமாற்றுவதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு வைரஸ் தான் இது. ஸோ பாதிக்கப்பட்ட அந்த நபர் அதை ஒரு தடவை கிளிக் செஞ்ச உடனேயே அந்த ஏபிகே கோப்பு அவருடைய மொபைல்ல தானாகவே நிறுவப்பட்டிருக்கு. அந்த ஏபிகே உள்ள வந்ததுக்கு அப்புறமா அந்த வைரஸ் மோசடியாளர்களுக்கு அவருடைய போனை முழுமையா உள்ள போறதுக்கான எல்லா பெர்மிஷனையும் கொடுத்திருக்கு. ஒரு சில நிமிஷங்கள்ல அந்த மோசடியாளர்கள் அவருடைய மொபைலுடைய பாதுகாப்பு அம்சங்களை எல்லாம் பிரேக் பண்ணி அவருடைய பேங்க் அக்கவுண்ட்ல இணைக்கப்பட்ட ஆப்ஸையும் அணுகி அவருடைய கணக்குல இருந்து சுமார் ரெண்டு லட்சம் ரூபாயை சுருட்டி இருக்காங்க. இந்த சம்பவத்தை பத்தி காவல்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டதுமே சைபர் குற்றப்பிரிவுல ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா குற்றவாளிகளை பிடிக்கிறது இன்னும் ஒரு சவாலான பணியாகவே தாங்க இருக்கு. ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் பிற மாநிலங்களின் சைபர் காவல்துறை ஏற்கனவே இந்த மோசடியை பத்தி மக்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நம்பகமான மூலத்திலிருந்து வந்ததா தெரிஞ்சாலும் தெரியாத எண்களிலிருந்து வரக்கூடிய சில விஷயங்களை நீங்க டவுன்லோட் பண்ணாதீங்க அப்படின்னு அவங்க அட்வைஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த மோசடி மனிதர்களுடைய நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. டிஜிட்டல் அழைப்புகளை ஷேர் பண்ணிக்கிற பொதுவான பழக்கத்தை பயன்படுத்துறதுனால தான் இந்த மோசடி நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒரு தடவை இந்த மால்வேர் நிறுவப்பட்டுச்சு அப்படின்னா குற்றவாளிகள் பாதிக்கப்பட்டவங்களுடைய போனை கண்காணிக்கவும், தனிப்பட்ட தகவல்களை திருடவும், அவங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஏமாத்துறதுக்கு கூட ட்ரை பண்ணுவாங்களாம். சரி, இந்த மோசடியிலிருந்து எப்படி எஸ்கேப் ஆகிறது அப்படின்னா, வாட்ஸ்அப்ல நீங்க சேவ் பண்ணாத அல்லது தெரியாத நம்பர்ல இருந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்தது அப்படின்னா தயவு செஞ்சு அதை கிளிக் பண்ணிடாதீங்க. அப்படி அது வர மெசேஜை நீங்க ஆன்சர் பண்றதுக்கு முன்னாடி அதோடைய நம்பகத்தன்மையை செக் பண்ணுங்க. உங்ககிட்ட ட்ரூ காலர் இருந்தது அப்படின்னா அதுல கூட போட்டு செக் பண்ணலாங்க. ஸோ ஆண்ட்ராய்டு சாதனங்களை ஏபிகே கோப்புகளை கிளிக் பண்றதை நீங்க முற்றிலுமா அவாய்ட் பண்ணிடுங்க. கூகுள் பிளே ஸ்டோரை தவிர வேறு எந்த இதிலிருந்தும் உங்களுடைய ஆண்ட்ராய்ட் ஃபோன்ல எந்த ஒரு ஆப்பையும் இன்ஸ்டால் பண்ணாதீங்க.